நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைர வியாபாரி. அவர் வைரம் செஞ்சு பெரும் செல்வந்தர். அந்த செல்வந்தருக்கு மகன் இல்லை. முதல் மன்
வளையாபதி நூலை குறித்து மிக சிறப்பாக உரையாற்ற வருகிறார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக எப்பொழுதுமே ஓடிக்கொண்டிருக்கிற மேல்நிலைப்பள்ளியினுடைய முதல்வர் மதிப்புமிகு பிரபு ஜாய் ஐயா அவர்களை அன்போடு கூட நம்முடைய கரவோசை தட்டி எழுப்பி அவர்கள் வரவேற்கிறோம்.
ஆன்றோர் சான்றோர் உள்ளிட்ட அவையை வணங்கி ஐம்பெருங்காப்பியங்களா ஐஞ்சிருங்காப்பியங்களா என்ற ஒரு அற்புதமான பட்டிமன்றத்தை துவக்கிய இலக்கிய சாரல் சஹாராவை தாண்டாத ஒட்டகத்திற்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுவர் ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய ஐம்பெருங்காப்பியத்திலே நான் எடுத்துக்கக்கூடிய தலைப்பு வளையாபதி. வளையாபதி எதுக்கும் வளைந்து கொடுக்காத ஒன்றாக நான் நினைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. மிக சிறிய கதை தான் இதில் வரக்கூடிய ஒரு இது. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பாடல்களை கொண்டதாக இது அமைந்திருக்கிறது. ஒன்பதாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இது பயணித்திருக்கிறது. அதற்கு அப்போ தான் இது நிறைய பாடல்கள் இன்னும் காணல் என்று ஊவி ஊவே சுவாமிநாத ஐயர் வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அது முழுக்க முழுக்க நல்ல ஒரு கதையை இன்றைய காலகட்டத்தில் சொல்லுது. இப்போ இந்தியாவில் எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஜாதிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் நானூற்றி நாற்பத்தி நானூற்றி நாற்பத்தேழு ஜாதிகள் இருக்குது. இந்த ஜாதிகளுக்கு அடிப்படையாக வச்சதாகவும் இந்த வளையாபதியை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் பொருள் சார்ந்த விஷயம். நவரத்னங்களில் ஒன்று வைரம். அந்த வைரம் கிட்டத்தட்ட முப்பதி முப்பத்தாறாயிரம் கிலோ வரைக்கும் ஒரு வருடத்திற்கு உற்பத்தி செய்யப்படுது. இது ஆப்பிரிக்க நாடுகளில் இது வந்து அதிகமாக விளைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான வைரத்தை வியாபாரம் செய்யக்கூடியவர் தான் இந்த நவகோடி நாராயணன். இந்த நவகோடி நாராயணன் தான் இதில் உள்ள கதாநாயகன். ஸோ அவரை மையப்படுத்திய ஒரு கதையைத்தான் இதனுடைய ஆசிரியர் பேர் இன்னும் யாருக்கும் தெரியல. அது ஆசிரியர் பேரோட இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் அதில் நவகோடி நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைர வியாபாரி. அவர் வைரம் செஞ்சு பெரும் செல்வந்தர். அந்த செல்வந்தருக்கு மகன் இல்லை. முதல் மனைவியோடு வாழ்ந்து வருகிறார். அப்பொழுது வியாபாரத்தின் நிமித்தமாக செல்லுகின்ற பொழுது அவர் ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண் மிக அழகாகவும் ஒரு அறிவு படைத்த பெண்ணாகவும் அவருக்கு தோன்றி அவள் மேல் காதல் கொண்டு அவளை இரண்டாவதாக மணம் செய்து கொள்வதாக இந்த கதையில் வருகிற கருத்து கூறுகிறது. இந்த சூழலிலே முதல் மனைவி வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. அந்த பிரச்சனை தான் இந்த கதையோட கரு. அதாவது முதல் மனைவி இருக்கும்போதே ரெண்டாவது மனைவி கொண்டு வராங்க. அந்த ரெண்டாவது மனைவி வந்து அந்த ஜாதி பெண் அல்ல, இதுதான் முதல் கருத்தாக வருது. அப்போ வேறொரு பெண்ணை ஜாதியை மணந்து வந்ததனால் உன்னை இந்த ஜாதியிலிருந்து விலக்கி விடுவோம் என்று பெரியவங்க அந்த ஜாதிக்காரர்கள் கூறுகிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை சொல்லிட்டு நீ இந்த இதெல்லாம் அவளை விட்டுட்டு வந்துட்டா மட்டும்தான் எங்களோட ஜாதியில் உன்னை நாங்கள் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு நவகோடி நாராயணனுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதனால இவரால் என்ன செய்வதென்று மொழி பிதுங்கி சிந்திக்கின்ற பொழுது சரி பரவாயில்லன்ட்டு அந்த இரண்டாவது மனைவியை விட்டுட்டு முதல் மனைவியோடைய அவருடைய ஜாதி பெண்ணோட முதல் மனைவியுடைய வாழ்க்கைக்காக அர்ப்பணிச்சார் வர்ற மாதிரி தான் அந்த கதை. ஆனால் இந்த சூழல் இப்படியே போயிட்டே இருக்கும்போது ரெண்டாவது மனைவி வந்து கருவுற்று அவளுக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கின்றான். அவன் விளையாடுகிறான், படித்து கொண்டு வருகிறான். அவனை ஒரு நல்ல மகனாக வளர்த்து வருகிறாள் அந்த இரண்டாவது மனைவி. ஆனால் தன்னுடைய தந்தையின் பெயரை கூறாதே அவனை வளர்த்து வருகிறாள் அறிவு ஜீவியாக. ஆனால் அவனோ அவனோடு விளையாடுகின்ற குழந்தைகளும் படித்து கொண்டு வருகின்ற குழந்தைகளும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அப்பா பேரை கேட்கும்போது அப்பா இல்லாத பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து ஒரு மனத்துக்குள்ளே ஒரு அழுத்தம் வருது. அந்த காயத்தின் காரணமாக அம்மாட்ட வந்து அவன் அடிக்கடி கேட்குறான். அப்பவும் அம்மா வந்து நான் சொல்லும்போது சொல்கிறேன்டா, நீ நல்லா மொதல் வா அப்படின்றாரு. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல பொசிஷனுக்கு அந்த பையனும் நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றான். வந்திருந்தாலும் கடைசியில் தான் சொல்கிறாங்க அவங்க அம்மா, உன்னுடைய தகப்பனார் அவனுடைய அழுத்தம் காரணமாக தன்னுடைய தகப்பனார் நவகோடி நாராயணன் தான் இந்த ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர், அவர் தான் அவனுடைய தகப்பனார் சொன்ன உடனே இந்த பையன் போய் முறையிடுறான். முறையிட்டதுக்கு அப்புறம் அங்கேயும் இவங்களை உயர்ந்தவங்கலாம் யாருமே என்ன செய்யலை, இவனுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிடலை. கருத்துக்களை ஏற்றுக்கிடாமல் இல்லை, ரெண்டாவது மனைவி மேலே தான் எல்லா குறைபாடுகளும் இருக்குன்ட்டு அந்த ஜாதிய தூண்டுதலின் காரணமாக திருப்பியும் இது பண்ணுறாங்க. இரண்டாவது மனைவி ஒரு கற்பிற் சிறந்த பெண்ணாக இருப்பதனால் அவள் வழிபடக்கூடிய அந்த காளி தேவி, இந்த இடத்துல காளி தேவிக்கு வந்து சில கருத்துக்கள் இங்கே வந்து மாற்று கருத்துக்கள் வருது. எனது சமண நூலாக கொண்டு வரதால் சமணத்தில் வந்து காளி தேவியை வணங்குவதாக இல்லை என்று தான் சிலர் க கருதுகிறார்கள். ஸோ அந்த கூட்டத்திலே காளி தேவி இந்த இரண்டாவது பெண்ணுக்கு சாட்சியாக அங்கு வந்து இவள் சரியானவள் தான், இவளுக்கு பிறந்தது தான் இந்த மகன், நான் நவகோடி நாராயணனுக்கு பிறந்தது தான் இந்த அந்த அந்த பையன் என்று சொல்லுகிறாக சாட்சிகள் கூறுகிறது. ஸோ அதற்கப்புறம் அந்த ஊரெல்லாம் ஒத்துட்டு அந்த பையனோடையும் எல்லாம் சேர்ந்து நல்லா சிறப்பாக வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதை முடியுது முழுக்க முழுக்க. ஸோ இதுலேயும் இவங்க சொன்ன மாதிரி ம பல கருத்துக்களை நல்ல ஒரு நிகழ்ச்சி செய்திகளாக இதிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அறம் மற்றும் வாழ்வியல் பாடல்கள் நிறைய இதில் இருக்குது. அமர் கற்புடை மகளிருடைய பெருமையும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. புலனடக்கத்தையும் அதிகமாக இதில் வந்து இந்த இதில் சொல்ல நூலில் சொல்லப்பட்டிருக்கு. நீதியை பற்றியும் கற்புடை மகளிரில் நாடு மூறு நனி முகழ் தேத்தலும் பீடு உறும் மழை பெய்கன பெய்தலும் கூட கூடல் ஆற்றவர் நல்லது கூறுங்கார் பாடு சான்மிகு பத்தினிக்காவதே என்ற பாடலை கற்புடை மகளிருக்கான பெருமையாக இதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பாடலாக ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அதே போல் இந்த எழுபத்தி ரெண்டு பாடல்களில் முப்பதாவது பாடல் ஒரு அற்புதமான பாடல். அது கல்வியை மட்டுமல்ல, கல்வி, பொருளாதாரம் இப்படி பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பாடலுடைய வரிகளை உங்கள் முன்பு நான் காண்கிறேன். கல்வியின்மையும் கைப்பொருள் போகலும் நல்லில் சொல்லல்களால் நலிவு உண்மையும் பொய்யில் பொய்யோடு கூடுதற்கு ஆகுதல் ஐயம் இல்லை அது கடிந்து ஓம்புமின் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல். இதில் கல்வி இல்லை அப்படின்னா அங்கே என்ன இல்லைன்னா அறிவு இல்லை அப்படிங்கிறது அந்த முதல் வரி. ரெண்டாவது வரி பொருள் இழப்பு, கைப்பொருள் போயிடுச்சுன்னா பொருளாதாரம் போச்சுன்னா அந்த குடும்பமே நலிவில் வந்துடும் அப்படிங்கும்போது அது ரெண்டாவது ஒரு வரி. மூணாவது வந்து தவறான வழியில் செல்வது வந்து அது நல்லது ஒரு நிலைவை கொண்டு வராது, அது மிகப்பெரிய நலிவை கொண்டு வருங்கிறதுக்காகத்தான் அடுத்து மூணாவது வரி. நாலாவது வந்து உண்மையை வந்து பொய்யோடு கலந்துடக்கூடாது, அது ஒரு விஷயத்தை கொண்டு வர்றதுனால அந்த ஒரு கவிதையும் இதில் பொய்யில் பொய்யோடு கூடுவதற்கு ஆகுதல் அப்படிங்கிற ஒரு வரியும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக சொல்லப்பட்டது தவறு என்பதில் ஐயம் இல்லை.
அந்த தவிர்த்து கொண்டு வருவது சிறப்பு அப்படிங்கிறத இதனுடைய பாடலாசிரியர் அற்புதமாக கொண்டு வந்திருக்கிறார். அதனால் வளையாபதி என்பது ஒரு ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றாக கொண்டு வந்ததற்கான காரணம் நல்ல ஒழுக்கம், நல்ல நடத்தை, பெண்களுக்கான மரியாதை கொடுத்தல், ஜாதியை ஒழிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கருத்தையும் கொண்டு வந்து கொடுத்ததில் ஐம்பெரும் காப்பியங்களிலே வளையாபதி சிறந்தது தான் என்பதை கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.